3000 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேலியர்கள் எகிப்திலிருந்து தப்பித்து அரவான வனாந்தரத்தில் நடந்து கொண்டிருந்தனர். கடவுள் அவர்களை அடிமைத்திலிருந்து விடுவித்து அவர்களுக்காக பெரிய அதிசயங்களைச் செய்தார். ஒரு நாள் கடவுள் மோசேவிடம் கூறினார், நான் தான் உங்களை எகிப்திலிருந்து விடுவித்த தேவன். நீ எனக்கு மட்டுமே விசுவாசமாக இருங்கள். என்மேல் தவிர வேறு தெய்வங்களை நீ வைத்துக் கொள்ளக்கூடாது. மோசே அரவமலையில் இருந்தபோது கீழே உள்ள மக்கள் பொறுமை இழந்து தங்கத்தைக் கொண்டு ஒரு கன்று வடிவ சிலை செய்தனர். அவர்கள் அதனை, இதுதான் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம் என்று கூறினர். அவர்கள் ஆட்டமும் பாடலும் செய்து அந்த சிலையை வழிபட்டனர். அது கடவுளின் இருதயத்தை காயப்படுத்தியது. மோசே மலையிலிருந்து இறங்கி வரும்போது அந்த கன்று சிலையை பார்த்ததும் மிகவும் கவலையடைந்தார். அவர் கடவுள் கொடுத்த 10 கட்டளைகளை எழுதிய கல் பலகைகளை தரையிலே உடைத்தார். மக்களுக்கு அவர் சொன்னார்,
நீங்கள் தெய்வத்திற்கு விரோதமாக மிகப்பெரிய பாவம் செய்துள்ளீர்கள். உங்கள் உண்மையான தேவன் கர்த்தர் ஒருவரே. அவர் தவிர வேறு யாரும் இல்லை.
அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மனந்திரும்பினர். கடவுள் மிகவும் இரக்கமுள்ளவர். அவர் அவர்களுக்கு பொறுமையும் தயையும் காண்பித்தார்.